பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு கோவை மாவட்டத்தில் பல பகுதிகளில் நடைபெறும் ரேக்ளா பந்தயத்தில் பங்கேற்க ரேக்ளா வண்டிகளை தயாரிக்கும் பணி நடைபெற்று வருகிறது. எருதுகட்டி ஏர் உழும் விவசாயியை போற்றும் விதமாக பொங்கல் பண்டிகை தமிழகத்தில் ஆண்டுதோறும் உற்சாகமாக கொண்டாடப்படும். குறிப்பாக கோவை மாவட்டத்தை பொறுத்தவரையில் ஆண்டு முழுவதும் வயலில் கஷ்டப்படும் விவசாயிகளை உற்சாகப்படுத்தும் விதமாக ஆங்காங்கே ரேக்ளா பந்தயங்கள் நடத்தப்படும். விவசாயிகள் தோட்டத்தில் வளர்க்கும் காளைகளை உழவுக்கு பயன்படுத்துவதைப் போல பொழுதுபோக்காக ரேக்ளா பந்தயத்தில் பங்கேற்பது வழக்கம். இந்த பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு ரேக்ளா பந்தயத்தில் பங்கேற்க ரேக்ளா வண்டிகளை தயார்படுத்தி வருகின்றனர். கோவை மாவட்டம் அரிசிபாளையம், சீராபாளையம் ஆகிய பகுதிகளில் புதிய ரேக்ளா வண்டிகளை தயாரிக்கும் பணிகள் நடைபெற்று வருகின்றன.
பொங்கல் திருநாளுங்கிறது வந்து தமிழர் பண்டிகை, குறிப்பாக வந்து விவசாயிகளுடைய பண்டிகைன்னு தான் சொல்லணும். ரேக்லா வண்டி அது ஒரு ரிலாக்ஸு. எப்படி ஐடி ஃபீல்டில் போயிட்டு ஒரு ட்ரெக்கிங் போகிறாங்களா, ரெண்டு மாதத்துக்கு ஒரு தடவை அங்கேயும் மலை ஏறுறதுக்கு அங்கேயும் இங்கேயும் போகிறாங்களா, அது மாதிரி எங்களுக்கு இது ஒரு ரிலாக்ஸேஷன். ஒரு ரெண்டு மாதத்துக்கு ஒரு தடவை, ஒரு மாதத்துக்கு ஒரு தடவை எல்லாம் ஒரு பத்து பேர் இருபது பேர் சேர்ந்து வண்டியை கூட்டிகிட்டு கோயிலுக்கு போயிட்டு வர்றது ஒரு ஒரு ஜாலியாக கொண்டாடிட்டு இருக்காங்க. ரேக்லா வண்டி இங்கேயே ஆசாரியார் இருக்கார் ஜம்முன்னு. நம்மளுக்கு எப்படி வேணுமோ, மூணு அடிக்கு மூணு அடியா, நாலு அடிக்கு மூணு அடியா, எப்படி வேணுமோ சக்கரங்கள் அந்த மாதிரி வேணுமோ அந்த மாதிரி செஞ்சு கொடுக்குறதுக்கு இங்கேயே இருக்காங்க எல்லாம்.
கொங்கு மண்டலத்தில் ரேக்ளா வண்டிகள் வைத்திருப்பதை கௌரவமாக கருதும் விவசாயிகள் பொழுதுபோக்கிற்காக ரேக்ளா போட்டிகளில் பங்கேற்று உற்சாகமடைந்து வருகின்றனர். அதற்கான முன் தயாரிப்பு பணிகளும் காளைகளை தயார்படுத்தும் பணிகளும் நடைபெற்று வருகின்றன. விவசாயத் தோட்டத்தில் வளர்க்கப்படும் ஆடு, மாடு, கோழி உள்ளிட்ட கால்நடைகளை பராமரித்து இந்த பொங்கல் பண்டிகை அன்று அதனை பெருமைப்படுத்தும் விதமாக ஏற்பாடுகள் நடைபெற்று வருகின்றன. நீரின்றி அமையாது உலகு என்பது போல் கால்நடைகளை பெருமைப்படுத்தும் பொங்கல் விழாவினை போற்றுவோம். தமிழர் திருநாளாம் பொங்கல் பண்டிகை வாழ்த்துக்கள்.
நாங்கள் எப்போவுமே ரேக்ளா வண்டி நான் ரெண்டு சோடி மூணு சோடி காளை வச்சுருப்போங்க. ரேஸுக்கு போவோங்க.
அப்படியே கொஞ்சம் தூக்கில் எல்லாம் இனம் ஒரே இனம் மச்சின சண்டை தேவையான
அது எங்கள் பாரம்பரியம், அப்பா காலத்துலேருந்து இருக்குதுங்க. கோயில் குளத்துக்கு எல்லா பக்கமும் போவோங்க. இது பாரம்பரியமாக காலகாலமாக எல்லா வண்டியிலையும் வச்சு எல்லா தோட்டத்துலேயும் வண்டி வச்சுருப்பாங்க. இந்த வண்டி வந்து ரேஸுக்கு போவாங்க, குள கோயில்களுக்கு போவாங்க.
பிடிக்கல. நான் ஒரு நான் ஒரு பத்து
அதுக்காக எல்லோரும் வச்சுருப்பாங்க இந்த வண்டி, சவாரி வண்டி.
பொறுப்பில் இருந்தாலும் சரின்ட்டு ஏடிஎம்கே போயிட்டேன். போயிட்ட அப்புறம்.